அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வால்மிளகு அதிகம் சேர்த்தால் இவ்வளவு பிரச்சனையா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வால்மிளகு என்பது இருவித்திலை தாவரமாகும். மிளகின் அடிப்பகுதியில் வால் போன்ற நீட்சியை கொண்டிருப்பதால் வால்மிளகு என அழைக்கப்படுகிறது. சித்த மருத்துவத்தில் வால்மிளகு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. நம் உடலில் ஏற்படும் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. நமக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை அளித்தாலும் அதிகமாக பயன்படுத்தும் போது பல தீமைகளையும் ஏற்படுத்தத்தான் செய்கிறது. எனவே வால்மிளகின் தீமைகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த வீடியோவில் அதன் தீமைகளையும் பார்க்கலாங்க. வால்மிளகு என்பது மரத்தில் படர்ந்து வளரும் பருவகால ஒரு கொடி தாவரம். இதனை ஜாவா, தாய்லாந்து, இலங்கை, மேற்கிந்திய தீவு போன்ற பகுதிகளில் பயிர் செய்கிறார்கள். இது காரமும் சற்று கசப்பு சுவை கொண்டதாகவும் இருக்கிறது. மூலக்கடுப்பு, வயிற்றுக்கடுப்பு முதலான நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் சித்த மருத்துவ மருந்துகளில் வால்மிளகு ஒரு முக்கிய பொருளாக சேர்க்கப்படுகிறது. இப்போது அதை அதிகமாக பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகளை பார்ப்போம். வால்மிளகு காரத்துடன் கூடிய வலுவான சுவையுடையது. எனவே இதனை அதிக அளவில் உட்கொள்ளக்கூடாது. அப்படி அதிகமாக உட்கொண்டால் வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். வால்மிளகு கடுமையான எரிச்சலை ஏற்படுத்தக்கூடியது. வயிற்று புண், வயிறு எரிச்சல் உள்ளவர்கள் வால்மிளகை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது மேலும் வயிற்று எரிச்சலை அதிகப்படுத்தும். வால்மிளகு ஆண்மை குறைவு பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. இதனால் பல ஆண்கள் வால்மிளகை அதிக அளவிலும் அடிக்கடியும் உட்கொண்டு வருவார்கள். ஆனால் வால்மிளகை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி அதிகமாக எடுத்துக்கொண்டால் ஆண்களுக்கு பல ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். வயதானவர்கள் வால்மிளகினை அதிகமாக எடுத்துக்கொண்டால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே வால்மிளகினை குறைந்த அளவில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அளவுக்கு மீறி பயன்படுத்தினால் இப்போது சொன்ன பக்க விளைவுகள் ஏற்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.